ஒரு சூப்பரான ஸ்வீட் snacks தாங்க பார்க்க போறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், பஞ்சாட்டம் இருக்கும். இது வந்து கோதுமை மாவும் வெல்லம் வச்சு செஞ்சுக்கிறதுனால குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுக்கலாம். நம்மளும் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்த நாள் கூட இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு தாங்க இது செஞ்சுருக்கேன். இந்த பலகாரம் ரொம்ப அருமையான பலகாரம். சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே சட்டுன்னு ஆயிடுங்க. இது எப்படி செய்யலாம்னா இதுக்கு எதுவும் ஊற வைக்கிறதுக்கெல்லாம் எதுவும் தேவையில்லை. இன்றைக்கி நான் ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு தண்ணி கரெக்டான அளவுகளில் இருக்கும். இதே அளவில் நீங்களும் செய்யுங்க. அதோட ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு சிட்டிகை வந்து உப்பு, இது நல்லா போட்டு கலந்துக்கோங்க. அதோட நம்ம இந்த தண்ணியும் பாகும் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட ஊற்றிக்கோங்க. வெல்லம், இந்த வெள்ளை தண்ணியை மொதல் பாதி அளவுக்கு ஊற்றிட்டு மிச்ச பாதி அளவை மறுபடியும் ஊற்றிக்கோங்க. ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கரலாம். கை வைக்க வேண்டாம் இப்போதைக்கு. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செம்ம சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்போவாவது வீட்டில் வந்து ஏதாவது snacks recipe செய்யணும்னு சொல்லியிருந்தா இது மாதிரி செய்யுங்க. அதோட 1/4 கப்பு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா இருக்கும் இல்லையா வீட்டில், அது இதோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் இப்போ நல்லா கலந்து விட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் ஆறிடும். அதோட நல்லா கை பொறுக்கிற சூடில் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் அட்லீஸ்ட் மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா இந்த மாவை அடித்து அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கலாம். இந்த பணியாரம் நம்ம போட உடனே வந்து எண்ணெய் வந்து மிதமான சூடில் ஆக்கிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த வந்து நல்லா பணியாரம் நல்லா வந்து வெந்துடும். அது மட்டும் இல்லை, ஃபுல் ஃப்ளேம் வச்சோம்னா நம்மளுக்கு மேலே கறியிடும், உள்ளக்க வேகாது. அதனால பார்த்து மிதமான சூடில் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. எப்போவாவது நம்ம ஏதாவது பணியாரம் ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா வந்து எல்லா பக்கமும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இந்த பாத்திரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்றாப்புல பணியாரம் போட்டுக்கோங்க. இது சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இது வந்து நெக்ஸ்ட் டே கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்களோட கமெண்ட் ரீட் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே மாதிரி வேற ரெசிபி எல்லாமே நிறைய போட்டிருக்கேன் நம்ம சேனலில், கண்டிப்பாக பாருங்கள். சுவையான பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. கோதுமை மாவு வச்சு சூப்பராக சீக்கிரமாகவே செஞ்சு இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுத்துடலாம். எந்த மாவு ஊற வைக்கிறது 2 நிமிஷம் 5 நிமிஷம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு நம்மளோட ஹெல்தியான ஸ்வீட் ரெசிபி கோதுமை மாவு வச்சு பணியாரம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.